சம்பாதிக்கிறதில் மகிழ்ச்சி எல்லா மனிதருக்குள்ளும் இருக்கும். சம்பாதிக்கிறது என்கிறது ஒரு மனிதனுடைய மரபணுவிலேயே கலந்து விட்ட ஒன்று. வேதம் சொல்லுகிறது, வேலை செய்யாதவன் சாப்பிடாதிருக்க கடவன். எதுக்கு வேலை செய்யணும்? சம்பாதிக்கிறதற்கு. உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதனும் சம்பாதிக்கும்படியாக தேவனால் சிருஷ்டிக்கப்பட்டு இருக்கிறான். இன்றைக்கு நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு விசேஷமான ஒரு சம்பாத்தியம் தேவை. அந்த சம்பாத்தியம் என்ன? வேதத்திலே பவுலப்போஸ்தலர் சொல்லுகிறார், நான் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு சம்பாத்தியத்தில் தலை சிறந்த ஒரு சம்பாத்தியம் கிறிஸ்துவை சம்பாதிப்பது. பணத்தை சம்பாதிக்கலாம், 4 மனிதர்களை சம்பாதிக்கலாம், பெயர் புகழ சம்பாதிக்கலாம். கிறிஸ்துவை சம்பாதிக்க முடியுமா? கிறிஸ்துவை ஆதாயப்படுத்திக் கொள்ள முடியுமா? முடியும். இந்த உலகத்தின் சிருஷ்டிகள் எதுவும் தேவனை சம்பாதிக்க முடியாது. எந்த சிருஷ்டிக்கும் தேவன் அந்த உரிமையை கொடுக்கவில்லை. ஆனால் எனக்கும் உங்களுக்கும் தேவன் அவரையே ஆதாயப்படுத்திக் கொள்ள, அவரையே சம்பாதித்துக் கொள்ள தேவன் நமக்கு உரிமை கொடுத்திருக்கிறார். நீ எதை சம்பாதிக்க பிரயாசப்பட போகிறாய் சொல்ல முடியுமா? உன் ஆதாயம் எது? சம்பாதிக்க வேண்டிய ஒருவர் இருக்கிறார், அவரை அல்லவா நாம் ஆதாயப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே தலை சிறந்ததை சம்பாதிக்க ஒரு 12 காரியங்களை நான் சொல்லிக் கொடுக்க விரும்புகிறேன். முதல் காரியம், உங்கள் பரிசுத்தம் தான் தேவனை சம்பாதிக்கும். உங்கள் பரிசுத்தம் தேவனை இழுத்துக் கொள்ளும். நீங்கள் பரிசுத்தவானாய் இருந்தால் பரிசுத்த தெய்வம் உங்களிடத்தில் நெருங்கி வருவார். தேவன் உலாவுகிற இடம் நீங்களாக இருக்க வேண்டும். அவர் உலாவணும்னா பாளையம் எங்கும் பரிசுத்தமா இருக்க வேண்டும். உன் வீட்டை சுத்திகரி. தேவன் உலாவுகிற இடத்திலே தேவனை ஆதாயப்படுத்திக் கொள்ளலாம். தேவனை பற்றிய தவறான ஞானம் உனக்குள் இருக்கும் என்றால் தேவன் உன்னிடத்தில் உலாவ முடியாது. தேவன் உன்னுடைய தேவனாய் இருக்க முடியாது. ஒரு துன்மார்க்கனோடு நீ நடந்து போவாய், ஆனால் தேவன் உன்னோடு உலாவ விரும்புவார். அவன் நிமித்தம் உன்னோடு தேவன் உலாவ முடியாதபடிக்கு அவர் ஒதுங்கி நிற்பார். சபையின் நடுவிலே தான் அவர் உலாவுவார். ஆனால் நீ தேவனுக்கு முன்பாக பரிசுத்தமாயிருந்தால் உன் வீட்டையும் உன் சபையையும் உன் வேலை பார்க்கிற இடத்திற்கும் வித்தியாசம் தெரியாத அளவிற்கு தேவன் உலாவ விரும்புகிறார். இரண்டாவது காரியம், தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரர்கள் பிதாவோடு நம்மை இணைக்கிறவர்களாக இருக்கிறார்கள். தீர்க்கதரிசியாகிய ஊழியக்காரர்கள், அந்த வார்த்தை தான் முக்கியம். தேவனோடு உங்களை இணைக்கிறவன் தான் தீர்க்கதரிசியாகிய ஊழியக்காரன். தேவனுடைய வார்த்தையோடு உங்களை இணைக்கிறவன் தான் தீர்க்கதரிசியாகிய ஊழியக்காரன். நாங்கள் உங்களை எங்களோடு இணைக்க முற்பட மாட்டோம், ஏனென்றால் அது அரைகுறையானது. உங்களை தேவனோடு இணைப்பதுதான் எங்கள் வேலை. சிறந்ததை சொல்லிக் கொடுப்பதுதான் எங்கள் வேலை. சிறந்தது என்ன? தேவாதி தேவனை நீங்கள் ஒவ்வொருவரும் சம்பாதிக்க வேண்டும். தடைகளை தாண்டும் போது தேவனை நாம் சம்பாதிக்க முடியும். தடைகளை தாண்டுகிறவன் தான் தேவனை சம்பாதிக்க முடியும். பேதுரு படகை விட்டு நீரே ஆனால் நானும் வரட்டும். தேவன் இயேசுவை சம்பாதிக்க அவனுக்குள்ள பொங்கி வந்த அந்த பாசம் என்ன செய்தது? இயற்கையின் தடைகளை அது பார்க்கவில்லை. படகை விட்டு கீழே இறங்குனா மூழ்கி போவோமே, கடலும் கொந்தளிக்கிறதே, நம்ம நாசமா போயிருவோமேன்னு பயப்படவில்லை. தேவனை சம்பாதிக்க படகை விட்டு இறங்கினான். இயற்கைக்கு மாறான ஒன்றை செய்ய அவன் துணிந்தான். இயேசுவை சம்பாதிப்பது நீ படகில இருக்கிறவரை அவர் சம்பாதிக்க முடியாது. இயற்கைக்கு மாறான ஒன்றை செய்வதற்கு உனக்கு இருக்கிற துணிச்சல் தான் தேவனை சம்பாதிக்கிறதற்கு தேவன் உனக்கு கொடுக்கிற உன்னத பலன். அடுத்ததாக ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். தேவனோடு சஞ்சரிக்கிற அனுபவம் அதுதான் தேவனை நமக்கு சம்பாதித்து கொடுக்கும். தேவனோடு சஞ்சரிக்கிற சஞ்சரிப்பின் அனுபவம் உண்டா? தேவனோடு வாக்கிங் போகிற டைம் உங்களுக்கு உண்டா? தேவனுடைய அருகாமையில் நெருங்கி செல்லுகிற ஹல்லேலூயா ஒரு சஞ்சரிப்பின் அனுபவம். ஹல்லேலூயா. தேவனை நீ சம்பாதிக்க அது தேவன் கொடுக்கிற பெரிய பாக்கியம். அவர் கூட இருக்கிறதுனால ஹல்லேலூயா அவர் நிறைய சொல்லி தருவார். என்னைய எப்படி நீ சம்பாதிச்சு கொள்ளலாம், என்னைய எப்படி உனக்குரியவனாய் மாற்றிக் கொள்ளலாம் என்று சொல்லி தன்னை குறித்து சொல்லி தருகிற தயாபரர் தான் நம்முடைய இயேசு கிறிஸ்து. இயேசுவோடு சஞ்சரிப்பது அவரை ஆதாயப்படுத்திக் கொள்வதற்காக தேவன் கொடுக்கிற இரக்கம். அடுத்ததாக காத்திருத்தல் தேவனோடு கூட உங்களை இணைக்கிறது. தேவனுடைய சம்பாத்தியம் எப்படிப்பட்டது தெரியுமா? காத்திருப்பதுதான் தேவனுடைய சம்பாத்தியம். தேவன் வர்றதுக்கு முன்னாடி சில காரியங்கள் செயல்படும். உடனே தேவன் வந்துட்டாருன்னு நினைக்காதீங்க. சில சலசலப்பு வரும். உடனே வந்து அது போராட்டமா இருக்கலாம், இல்லைன்னா நன்மையா இருக்கலாம், ஏதாவது வெற்றியா இருக்கலாம். அதெல்லாம் சலசலப்பு தான். சில சலசலப்புகள் உன் காத்திருப்பை நிறுத்தக்கூடாது. கல்வாரி நாயகருடைய அடிச்சுவடுகள் தான் உன் காத்திருப்பை ஹல்லேலூயா நிறைவேற்றுகிறதா இருக்க வேண்டும். வாக்குத்தத்தத்தின் தலை சிறந்த வாக்குத்தத்தம் என்ன? அவர் என்னுடைய ஆதாயம். அவர்தான் என்னுடைய ஆதாயம். அந்த வாக்குத்தத்தம் நிறைவேற என்ன செய்யணும்? காத்திருக்கணும். உனக்கு ஆதாயம் என்றால் உன் வீட்டுக்கும் ஆதாயம், உன் வீட்டார் அனைவருக்கும் ஆதாயம். அடுத்ததாக கீழ்ப்படிதலும் செவி கொடுத்தலும் தேவனை நம் பக்கமாய் ஆதாயப்படுத்துகிறது. செவியை உங்களுக்குள்ளே வச்சா போதாது, செவியை தேவனுக்கு முன்பாக தேவனுடைய பிரசன்னத்துக்கு கொடுக்கணும். உங்க செவியை உலகத்தின் பக்கம் கொடுத்து வச்சிருக்க கூடாது. நிறைய பேரு பிசாசு கையில தங்கள் செவியை அடகு வச்சுட்டாங்க.
இன்னைக்கு எல்லா அடகு வச்சதும் மீட்கப்படுகிறது. செவி கொடுத்தலும் கீழ்ப்படிதலுமே தேவனை உங்களுக்கு ஆதாயப்படுத்தி தருகிறது. அங்க செவி சாய்த்திருக்கும் போது தேவனுடைய மனம் உங்களுக்கு தெரிந்து கொண்டே இருக்கும். இல்லைன்னா நீங்க என்ன தப்பு பண்ணாலும் சொரணையே இருக்காது. ஆனா செவி சாய்த்தவனுக்கு நான் ஒரு பாவி, நான் ஒரு குறைவுள்ளவன், நான் தகுதியற்றவன், கர்த்தராகிய இயேசுவே இதோ அடியேன், சொல்லும் நான் கேட்கிறேன் என்று சொல்லுகிற கீழ்ப்படிதல், கீழ்ப்படிதலும் செவி சாய்த்தலும் தேவனை நாம் ஆதாயப்படுத்த தேவன் கொடுத்த நல்ல குணம். அடுத்ததாக கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ணுகிறதினாலே தேவனை ஆதாயப்படுத்த முடியும். சில நேரத்துல ஜெபிக்க வராது, சந்தோஷமா இருக்க தோணாது, ஜெபிக்க வராது, யார்ட்டையும் சொல்ல வராது, யார்ட்டையும் ஒன்னும் பேச கூட வராது. அந்த நேரத்துல என்ன செய்யணும் தெரியுமா? பாடி கர்த்தரை மகிமைப்படுத்தணும். கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ணணும். பாட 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 பரலோக தேவன் உங்களுக்கு ஆதாயமாய் கிடைப்பார். ஆதாயமாய் கிடைக்க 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 அவர் உங்களுக்குள்ள இருந்து அந்த பாறையை அப்படி தூக்கி எறிந்து விடுவார். அடுத்ததாக உபவாசிக்கும் போது அந்தரங்கத்தை பார்க்கிற பிதா, உங்களுடைய அந்தரங்கம் எப்படி இருக்கு, உங்க உள்ளம் எப்படி இருக்கு, உலகத்தை குறித்த எண்ணங்கள் உன் அந்தரங்கத்தில் இருக்கிறதா? ஆண்டவரை ஆதாயப்படுத்த உன் அந்தரங்கத்தில் ஆண்டவர் நிறைந்திருக்க வேண்டும். உங்களுடைய அந்தரங்கம் தான் தேவனை உங்களுக்கு ஆதாயப்படுத்தி தருகிறது. கட்டளையை தியானித்து பிதாவை ஆதாயப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த தியானம்னு சொல்லி தங்களுடைய மனதை வெறுமையாக்குகிறார்கள். மனது வெறுமையாக கூடாது. மனசு வெறுமையானா பொல்லாத ஆவிகளுக்கு இடம் கொடுக்கும். தியானம் ஒரு மனிதனை தேவனிடத்தில் கொண்டு போகாது. எதை தியானிக்க வேண்டும்? கட்டளையை தியானிக்க வேண்டும். வாக்குத்தத்தத்தை அல்ல, கட்டளை. வேதத்தில் தேவன் சொன்ன கட்டளை, தேவனுடைய வார்த்தை கட்டளை உங்களை பெரம்பு மாதிரி அடிக்குதா? அந்த பெரம்பை தியானிக்கணும். மாலை சூரியன் அஸ்தமிக்கிற அந்த நேரம் உங்கள் தியான நேரமா இருக்கணும். கட்டளையை தியானிக்கிறவன் கர்த்தரை ஆதாயப்படுத்திக் கொள்ளுகிறான். அடுத்ததாக சொப்பனங்கள், தரிசனங்கள் பிதாவினிடத்தில் நம்மை இணைக்கிறது. அதாவது சொப்பனங்கள், தரிசனங்கள் தேவனை நமக்கு ஆதாயப்படுத்தி தருகிறது. உன்னுடைய சொப்பனங்கள், தரிசனங்கள் தேவனோடு இணைக்கிறதற்காக தேவன் கொடுத்திருக்கிற இயற்கைக்கு மேற்பட்ட ஒரு அனுபவம். அந்த அனுபவம் தேவை. கண்ட சினிமா காட்சியும் எண்ணத்துல சொப்பனம் தரிசனமா வரக்கூடாது. அப்படி வருதுன்னா நீ பிசாசுடைய அவன் விரிக்கப்பட்ட வாய்க்கு பக்கத்துல இருக்கிறன்னு அர்த்தம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவன் உன்னை விழுங்குறதுக்கு ரெடியா இருக்கிறான்னு அர்த்தம். நான் பயமுறுத்த சொல்லல, உண்மை அதுதான். அடுத்ததாக ஸ்தோத்திர பலியிடுகிறவன் தேவனை ஆதாயப்படுத்துகிறான். நன்மை செய்கிறவன் தேவனை ஆதாயப்படுத்துகிறான். தான தர்மம் பண்ணுகிறவன் தேவனை ஆதாயப்படுத்துகிறான். உன்னுடைய ஸ்தோத்திர பலி தேவனை உனக்கு ஆதாயமாக்கி தரும். ஸ்தோத்திரம் பண்ண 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 தேவனுடைய பிரசன்னம் உங்களிடத்துல நெருங்கி வரும். பிசாசு உங்களை விட்டு ஓடிட்டே இருப்பான், ஓடிட்டே இருப்பான், ஓடிட்டே இருப்பான். நரகத்துல போய் அவன் விழுறவரை அவன் ஓடிட்டே இருக்கணும். அப்படியா தேவ பிள்ளைகள் ஸ்தோத்திரம் பண்ணிட்டு கொண்டே இருக்கணும். உங்களுடைய ஸ்தோத்திரம் பிதாவை ஆதாயப்படுத்தி கொடுக்கிற உன்னதமான மூலதனம் தான் ஸ்தோத்திரம். உன் வாழ்க்கையில் நீ சம்பாதிக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு காரியம், உன் கர்த்தராகிய இயேசுவை நீ ஆதாயப்படுத்திக் கொள்.